RK Siva அவர்கள், சுடலைவயல் கே ஆத்மா பாரத உணருங்க. நம்பர் 6 தேனி மாவட்டம் முருக்கனூர் பொன்னுவீரன் சாய்க்கு சேரா தேனி பல்லரூபன் நெல்லூர் கே ஐயப்பன் சேர்ந்த நினைவாக கே பி பாலா பிரதர்ஸ் கிளியூர் இணைந்து. நம்பர் 3 திருவாப்பாடி KP Manimuthu சேர்ந்த நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ். நம்பர் 9 நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் மருங்கூர் நாச்சியார். நம்பர் 8 பெரியகோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார் மஞ்சக்கரை முத்துராசு தேவர். நம்பர் 2 வீரமா காளிதுணை திருப்பரங்குன்றம் முருகன் துணை புல்லட் ராவுத்தர் திருவாப்பாடி. நம்பர் 7 சூரவேல் கஸ்தூரி வீரமணி ஆண்டவர். நம்பர் 10 பொய்யவேல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் சுந்தரந்தாம்பட்டி பெரிய ஐயனார் பாலசுப்ரமணியன் சேர்வை. நம்பர் 12 மாவிலங்காவைகள் பெரிய ஐயனார் நிலையூர் கணேஷ்கா. நம்பர் 4 சுடலைவயல் கால பெரிய ஐயனார் செல்லியம்மன் துணை கழுகுமனை ஏ செந்தில் புகழ் ராமகிருஷ்ணன் மாரிமுத்து. நம்பர் 1 புலையானூர் அழகியப்பன் சேர்ந்த நினைவாக மாவேரி ராமன் நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார். நம்பர் 11
உனக்கெல்லாம் செட் ஆகாது. ரோடு தான் உனக்கெல்லாம்.
கண்ணாக்கில மாட்டுக்கு பின்னாடி ஆள் ஓடியாம காவல்துறை அடிக்கும். காவல்துறை அதிகம் இருக்குல்லையா? யாரா இருந்தாலும் மாட்டுக்கு பின்னாடி ஓடியாம குண்டியில அடிக்கிற பாத்துக்கோ. என்ன பயப்படுற அடிக்கலையா? பின்னாடி ஓடியாம பரிசு கொடுக்கணும், ரிப்போர்ட் பண்ணுவேன்.
தயவு செய்து யாரும் பைக்கு வந்து பின்னாடி வராதீங்க. இது வந்து கிராமத்தில் உள்ள உத்தரவு. பைக்கு பின்னாடி வந்தா காவல்துறை நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஹலோ டிசிங் ஹலோ ஹலோ
வண்டியை திருப்பிங்க, கொஞ்சம் முன்னாடி போய் மாடு முன்னாடி போய்ங்க.
வண்டியை திருப்பியா? அப்படியா திருப்பியா? ஹலோ
ஒரே முள்ளா. அது அந்த ஆம்பளை பாரு ஐயா, நாங்க அப்படியே போறோம். பின்னாடி மாடு இருக்கு. ஏய் மாடுங்க அப்பா டிரைவர் நீ வந்த உடனே மாடு வண்டியை திருப்பி கொண்டு முன்னாடி போறதான் இல்லை. மாட்டை பிடிங்க, மாட்டை பிடிங்க. மைசெட்டுக்காரன் லேசா சவுண்ட் வச்சு வைங்க. ஆளோ டிசிங் ஆளோ. போயிரு போயிரு, முன்னாடி போயிரு.
ஆ இரு இரு தம்பி, இரு தம்பி.
நடைபெறுகிற நடுமாட்டில மொத்தம் 12 வண்டிகள்.
அப்பா கொஞ்சம் கிட்ட வந்துரு. ம் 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 ஆ ஆ ஆ சீட்டு வாங்கியாச்சு, சீட்டு வாங்கியாச்சு. ம் ஓட்டா, டேய் டேய் ஓட்டா ஓட்டா ஓட்ட, மாடு கூட வருதா? ஏய் மாட்டை அடக்கி நிறுத்திட்டேன். ஏய் தம்பி, நான் பிடிக்கல, பிடிக்கவே இல்லை. ஓரங்கட்டு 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 ஓரங்கட்டிக்க, ஓரத்தில் போ, ஓரத்தில் போ.
போட்டு வண்டி கார் போடு, கார் போடு, கார் போடு. ஐயா அப்பா 12 வண்டி.
ஏய் மெல்ல போடா,
manjuvirattu போட்டல் மாதிரி.
அந்த ஓரத்தில் போ தம்பி, ஓரத்தில் போ.
முதலாவதாக கழுகுமலை, இரண்டாவதாக பெரிய கோட்டை, மூன்றாவதாக வெள்ளூர் கிளியூர்.
என்னடா அது?
வரட்டும்.
நான்காவதாக மாவிலங்காவையில் நடைபெறுகிற நடுமாட்டில மொத்தம் 12 வண்டி.
அது பேசாம ரோட்லேயே வச்சிருக்கலாம், ரோட்லேயே வச்சிருக்கலாம். ஆண்டா தத்துவம் முடிச்சானே.
ரோட்ல வந்து அந்த பொண்டு புள்ளையில ஒண்ணு கூட வந்திருக்காது. கம்மா இல்லையே, கம்மா கடை ஃபுல்லா பாருங்க ஆளுகளை.
அப்பா பையன் வாங்க சாரதிகள்.
போயிரு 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 போயிரு.
இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்
அங்கேயே போயிரு, பாலத்துக்கிட்டே போய் நிப்பாட்டிக்க. இந்த பாலத்துல நிப்பாட்டு.
பஞ்சக்கரை முத்துராஜ. முதலாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் பஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா.
ஓடி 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 ஓடு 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 ஓடு.
போட்டு காரணம் போட்ட பைக்கை தள்ளி கொண்டு போ முன்னாடி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடி பொண்ணு வீரன் சாய் கிஷாரா தேனி தலரூபன். மூன்றாவதாக மாவிலங்காவை பெரிய ஐயனார் நிலையூர் கணேசா.
பின்னாடி வரும். வீடியோ போட்டான்டா, அதுக்குள்ள வீடியோ போட்டான்டா.
நடைபெறுகிற
போட்டோம்.
குட்டி ஆளு தான்டா. எங்கே உட்காந்துருக்கான்? எங்கே இருக்கான் ஆளு?
முதலாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன் தாரா அவர்களுடைய நாள். இரண்டாவதாக நல்லூர் கிளியூர் தேனி மாவட்டம் முறுக்கு ஓடி சாய் கிஷாரா. மூன்றாவதாக நிலையூர் கணேசா மாவிலங்காவை பெரிய ஐயனார்.
ஏய் ஏய் எருமை
வளைவு கவனம், சாரதியர் கவனமா வரணும். ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு, ஆறாவதாக பொய்கைகள். கவனம் கவனம்.
ஓட்டுப்பா ஓட்டுப்பா, ஓடி ஓடி ஓடி.
முதலாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா. போட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வு நினைவாக K P Bala brothers Kiliyur Arya Narayanasamy அடைக்கப்பட்டார். தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை சாய் கிசாரா. தற்பொழுது மூன்றாவதாக நிம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் துளையானூர் அடைக்கப்பன் சேர்வு நினைவாக மாவேரி ராமன்.
போட்டுப்பா போட்டு. ஆ போய்க்கு.
நான்காவதாக கழுகுமனை ஏ செந்தில் தேவர். ஐந்தாவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் சித்தரஞ்சாம்பட்டி பெரிய ஐயனார் பாலசுப்பிரமணியன் சேர்வை. நடைபெறுகிற நடுமாட்டில மொத்தம் 12 வண்டிகள் வருதுனே. போட்டுக்காரு. முதலாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா.
இங்கிட்டே விடு, இங்கிட்டே விடு, இங்கிட்டே விடு, இங்கிட்டே போய்.
இரண்டாவதாக வெள்ளூர்.
ஏற்றிக்கிறியா? ஏற்றி ஏற்றி ஏற்றி. ஆ போயிரு. போடா, இல்லாட்டி விட்றா விட்றா. போய் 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 போயிரு, போயிட்டே போயிட்டே. போடா போடா. ம் போயிடுவேன். சரி விடு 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 விடு. வரட்டும் வரட்டும், மாடு விடுங்க. பாரு பாரு, அப்படியே இதிலே போயிரு, இதிலே போயிரு. ம்
இதில் போட்டோ எடுக்க, வீடியோ எடுக்க.
போயிரு. செயின் அடிக்குதா? செயின் அடிக்குதா? கொடி பக்கத்து.
போய் இல்லை, அடிச்சு அடிச்சு கட்டு.
இரண்டாவதாக முன்னேறிக்காடு ஓமுடி ஐயனார் துறையானூர் அழைக்கப்பன் சேர்வை நினைவாக மாவேரி ராமன்.
வண்டி எங்கே பார்த்து திருப்ப சொல்லு. இந்த இங்கனக்குள்ள உள்ளே இறங்க கம்மாய்க்கல, அங்கே திருப்ப சொல்லு.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை சாய் கிசாரா தலா ரூபன் அஜித் குரூப் அண்ணாநகர்.
இந்த உள்ளே இறங்குமே அங்கே திருப்ப சொல்லு வண்டியை. ம் ஆ
நான்காவதாக பொய்யூர் திரு முத்துக்கருப்பர் சித்தலிங்காம்பட்டி பெரிய ஐயனார். 12 வண்டியில 4 வண்டி தனியா எங்க திருப்பணும்? இதுலையா? நல்லா இருக்கு உங்க ஐடியா. 3 செட்டுக்கு அங்கேயே போயிருவோமா? ஆகா, அங்கதான் திருப்பணும். இங்கே திருப்ப அந்த பையன் கரெக்டா சொன்னான், அந்த மண் ரோட்ல இறக்கலாம்னு. நீங்க கவனிக்கல, வீடியோக்காரர் கரெக்டா சொல்றாப்புல. போய் சுத்த முடியுமா? போ வேமா போ, போ வண்டி வேமா போய் டிராக்டரை சுத்தி திருப்பு. இல்ல போ, அட்வான்ஸா போய் திருப்பி. தொட்டக்குடி போய் எல்லாரும் மாட்டை குறைச்சு ஓட்டி வாங்க. எனக்கு போச்சு. எங்கேயோ போறோமா? புல்லட் தொந்தரவா வருது அதுல. போ, தள்ளிக்க தள்ளிக்க. அட தள்ளியா. போய் திருப்பு, போய் திருப்பு, போய் திருப்பு. நீ டிராக்டர் இதெல்லாம் பல்ல இருக்கு நேரம்.
நின்று போயிடுமா கொடியில்? கொடியில் நின்னே போயிருமா? இல்லை சுற்றிடுமா? இல்லை நின்னே போ.
அண்ணா நீங்கள் சுற்றுறீங்களா? அண்ணே சுத்து சுத்து
மாடு மாடு பைய போகணும், பைய போகணும். மாட்டை இடத்துல கொண்டாங்க, எல்லாரும் இடத்துல கொண்டாங்க.
சுத்து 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 சுத்து.
ஆஹா, போக மாட்டை புடி. போட்டும், பைய போட்டும்.
வண்டி பின்னாடி போயிரு, வண்டி பின்னாடி போயிரு,
லெப்ட்ல இறக்கிறாங்க, பெரிய பள்ளம்.
வண்டி பின்னாடி போயிரு. அந்த வண்டி பிக்கப் பின்னாடி போயிரு.
மாடு மாடு வருது, கவனம். பைய பைய.
பிக்கப் பின்னாடி, பிக்கப் பின்னாடியே போயிரு.
ஐந்தாவதாக மருந்தூர் நாச்சியார் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் மாட்டை பிடிங்க. நீங்க டிராக்டர்ல வாங்க.
அங்கிட்டு அங்கிட்டு பாடுறா.
பச்சை கொடி தாண்டி நின்னுக்க, பச்சை கொடி தாண்டி நின்னுக்க. எய்தாப்புல மாடு வரும், நின்னுக்கிறேன் நின்னுக்கிறீங்க. போ கார் போ. அட விடுங்க. எய்தாப்புல மாடு, எய்தாப்புல மாடு.
அதுக்கெல்லாம் பிடிச்சிட்டு வந்துருக்கலாம். ரெண்டு பேரும் பிடிச்சாந்து விட்டுருக்கலாம். போ போ. எதிர்த்தாப்புல மாடு வருது. அந்த போச்சுடா ஒன்று. போ போ போ.
முதலாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் முதலாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஓட்டு ஓட்டு ஓட்டிக்க ஓட்டி
எய்தாப்புல மாடு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
தற்பொழுது முதலாவதாக தேனி மாவட்டம் முறுக்குமோடு சாய் கிசாரா. கார் போட்டு அண்ணா நகர் அஜித் குரூப் தல ரூபன் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்தை சார்ந்த லெனின் மேலப்பட்டி சந்திரு தண்ணியை குடிரா விக்கிக்கிறாம.
மாடு ஓட்டியா? ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மஞ்சக்கரை முத்துராச தேவர். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் துறையானூர் அடைக்கப்பன் சேர்வை நினைவாக மாவேரி ராமன். நான்காவதாக மருங்கூர் நாச்சியார் நாட்டாணி சூர்யா பிரதார். 12 வண்டியில 4 வண்டி தனியா.
ம் ஓட்டு ஓட்டு ஓட்டு.
எப்பா கவனமா ஓட்டிக்கிறீங்க. பள்ளம் பள்ளம் கம்மா கம்மா இதுல ஓட்டிக்கிறோம் எல்லாரும் நல்லா. முதமாடு தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை தாய் கிசாரா பொண்ணு வீரன் தல அஜித் குரூப் அண்ணா நகர் தல ரூபன். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் திருவானூர் அடைக்கப்பன் சேர்வை நினைவாக மாவேரி ராமன். மூன்றாவதாக மருங்கூர் நாச்சியார் நாட்டாணி சூர்யா பிரதர்.
நான்காவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மஞ்சக்கரை முத்துராசு தேவர். கம்பத்து லெனினா, நாட்டாணி சூர்யாவா, எம்மேலிக்காடு சரவணனா, மாவிலங்காவையில் முருகேசனா? நாட்டாணி சிவாவா, மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியனா, மேலப்பட்டு சந்திரவா, மட்டாங்காடு சிலம்பரசனா? ஓட்டிக்க கொடி பரிசு, எழுவ பரிசு எல்லாரும். வளைவு வேகத்தோட வளைவு, கல்லு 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 கல்லு, வளைவு கல்லு வளைவு கல்லு. மதமாடு தேனி மாவட்டம் போட்டோம். மதமாடு தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொண்ணு வீரன். எப்பா சட்டியாயி அட எல்லாரும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. வெட்டிய கிழவி வண்டியில எல்லாரும் இருக்காங்க. மாநிலம் மாவட்டம் ஒன்றியம் எல்லாம் இருக்காங்க.
சும்மா அப்படியே வா, எங்கேதான் போற? ஒரே
தற்பொழுது மீண்டும் முதலாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மஞ்சக்கரை முத்துராசு தேவர் கார்போட்டம்.
ஓட்டு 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 ஓட்டுங்க.
இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார் நாட்டாணி சூர்யா பிரதர். மூன்றாவதாக துணையானூர் அடைக்கப்பன் சேர் நினைவாக மாவேரி ராமன் எம்எல்ஏ ஓமுடைய ஐயனார். நான்காவதாக தேனி மாவட்டம்
ஓட்டு ஓட்டு.
மதமாடு நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் துணையானூர் அடைக்கப்பன் சேர்வு நினைவாக மாவேரி ராமன். இரண்டாவதாக மருங்கூர் நாச்சியார் நாட்டாணி சூர்யா பிரதர். மூன்றாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மஞ்சக்கரை முத்துராசு தேவர். நான்காவதாக தேனி மாவட்டம் பொன்னு வீரன் சாய் கிசாரா தல அஜித் குரூப் தல ரூபன். மதமாடு நெம்மேலிக்காடு துறையானூர்.
நைட்டு கேக் வெட்டி, நைட்டு கேக் வெட்டி
இரண்டாவதாக மருங்கூர் நாட்டாணி, மூன்றாவதாக பெரியகோட்டை மஞ்சக்கரை, நான்காவதாக தேனி.
63 பிறந்த நாள்.
நாலு மாடு தனியா.
சும்மா
ஒண்ணு இல்லை.
மதமாடு நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் துளையானூர் அடைக்கப்பன் சேர்வு நினைவாக மாவேரி ராமன் கார்போட்டம். சென்றிலே வரணும் சூர்யா, சென்றிலே கருப்பு ஓட்டிக்கிறேன் நல்லா அடுத்து கிளம்புறாரு தூர வண்டியில.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மருங்கூர் நாச்சியார் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் கார்போர்டு குறைக்க வேண்டாம். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் துளையானூர் அடைக்கப்பன் சேர்வு நினைவாக மாவேரி ராமன். மூன்றாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மஞ்சக்கரை முத்துராசு தேவர் நயன்தாரா.
மாட்டுக்கார வந்தல பைக்ல உட்காந்து பாத்துருக்காப்ல.
மாட்டுக்காரா
பாத்துட்டுறப்பா பாக்குறான் லைட்டா மாட்டுச்சு. அம்மா கூட கொஞ்சம் டிவியை கலந்துருக்காரு.
முதமாடு மருந்தூர் நாச்சியார்
வாவா நம்ம இல்ல நம்ம இல்ல வானே.
நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ்.
என்னது?
இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார்
கொஞ்சம் ஆடுது. இங்கிட்ட இங்கிட்ட
துளையானூர் அடைக்கப்பன் நினைவாக மாவேரி ராமன். மூன்றாவதாக பெரியகோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மஞ்சக்கரை முத்துராசு தேவர்.
போய் நிக்கிறதா அம்மா கொஞ்சம் மாடு வண்டி
1 2 3 மாடு தனியா.
இருக்காது. 9% இருக்காது.
நான்காவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை சாய் சிசாரா.
9 மாடு நான்
பிரவீன் தான் இருக்கானே.
வேற ஏற்றி விட்டு கூட அப்படியே வந்துடும். ஏற்றி விட்டு கூட அப்படியே 5 வண்டி
முதமாடு மருங்கூர் நாச்சியார்
மாப்பிள்ளை வாழ்க்கை வாழ்
நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார்
லாடக்காரனே நல்லா இருக்கீங்களா?
துளையானூர் அடைக்கப்பன் சேர்வு நினைவாக மாதேரி ராமன். மூன்றாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மஞ்சக்கரை முத்துராசு தேவர் நயன்தாரா.
ஓட்டு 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 ஓட்டு.
ஏறுறது படியில ஏற மாட்டானா?
ம்
படியில ஏற மாட்டானா?
முதமாடு மருந்தூர் நாச்சியார் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு.
நம்ம நொறி கீழே போச்சு.
இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் துளையானூர் அடைக்கப்பன் சேர்வு நினைவாக மாவேரி ராமன்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மூன்றாவதாக பெரியகோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மஞ்சக்கரை முத்துராசு தேவர் நயன்தாரா.
டேன் பண்ணிக்க டேன் பண்ணிக்க.
1 2 3 மாடு தனியா. நான்காவதாக தேனி கார்போட்டம். வளைவு வளைவு கவனம்.
அந்த அந்த ஓட்டுமா.
முதமாடு மருந்தூர் நாச்சியார் நாட்டாணி பிரதர். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் துறையானூர் அடைக்கப்பன் சேர்வை நினைவாக மாவேரி ராமன்.
அண்ணா எனக்கு கொஞ்சம் கொடுங்கண்ணே அந்த டை செம்மையா இருக்கு.
மூன்றாவதாக பெரியகோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மஞ்சக்கரை முத்துராசு தேவர் நயன்தாரா.
இருக்கா ஆனர இருக்கா?
அண்ணா உன் ஊருக்கு வந்திருக்கேன், நீ என்ன கேட்குற?
நான்காவதாக தேனி மாவட்டம் முருக்கோடு சாய் கிஷோரா கல ரூபன் அஜித் புரோ.
என் ஊர்ல இல்லை, நீ
போட் போட்.
திருடி அடுத்து அங்கதான் வருவேன், எடுத்து வச்சுக்கடா.
தண்ணி வந்துவிட்டது.
அங்கிற மாட்டியா?
மதமாடு மருங்கூர் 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 நாச்சியார் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா
நைட்டு 1 மணிக்கு வந்து நடந்து வந்துருந்தாங்க. அண்ணே கொண்டா சுடுகாடு கொண்டு போயிருக்கான்.
நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் இணைந்து.
அல்லு
பார்த்து வளைக்கிற ஆளுக்கு பொண்ணு ஃபுல்லாக மலையா மொத்தமாக வளைஞ்சு விழுந்து கிடக்காம
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் துறையானூர் அடைக்கப்பன் சேர்வு நினைவாக மாவேரி ராமன்.
நீ போய் முன்னாடி வாடா போடா, போய் முன்னாடி திரும்ப.
மூன்றாவதாக பெரியகோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா. நாட்டாணி சூர்யாவா நெம்மேலிக்காடு சரவணனா மாவிலங்காவையன் முருகேசனா எங்க பாப்போம்.
யாரு?
அம்மாக்கு மாட்டுக்கு பக்கத்துல
ரெடி ரெடி. ஆ ஆ ஆ மீண்டும் போய் திரும்ப, போய் திரும்ப. சார் சார் ஓரம்.
மாட்டுக்கு பக்கத்துல பைக் வர முடியாத
போ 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 போ. ஐயா ஐயா போங்க.
ஒரு பையன் பக்கத்துல மாட்டுக்கு பக்கத்துல உதவி பண்ணினா பரிசு கிடையாது.
ஓட்டு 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 ஓட்டு.
மதமாடு மருந்தூர் நாச்சியார் நாட்டாணி சூர்யா பிரதர். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் துளையானூர் அடைக்கப்பன் சேர்வர் நினைவாக மாவேரி ராமன் கார்போ. மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராசு தேவர் நயன்தாரா.
சார் நீங்க போங்க சார், கொஞ்சம் போய்ங்க சார்.
பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். ஓட்டிக்க
ஏய் இல்லடா, அந்த ஓரத்தில் போடா, அந்த ஓரத்தில் போடா, ஓரத்தில் போடா, ஓரத்துலேயே போடா, நல்லா தள்ளி போடா. அப்படியே ஓட்டுறா.
மைக் செட்டுக்க இன்னைக்கு உன் குழாய் அந்த கம்மாயில ஊற வைக்கல நான் ராமமையம் இல்லையா? மதமாடு மருந்தூர் நாச்சியார் நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் அவர்களுடைய மாள்.
நல்லா தள்ளி, நல்லா தள்ளி போ, நல்லா தள்ளி இங்கிட்டு போ, இங்கிட்டு போ, சைடில் போ, சைடில் போ, சைடில் போ.
இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் துளையானூர் அடைக்கப்பன் சேர்வு நினைவாக மாவேரி ராமன். எப்பதான் நாய் இப்படி வருது. மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராசு தேவர் நயன்தாரா.
ரெண்டு மாடு தெரிகிற மாதிரி போ, ரெண்டு மாடு தெரிகிற மாதிரி நல்லா.
பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
இறங்க இறங்க.
முதமாடு மருந்தூர். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, விரைஞ்சுதான் ஓட்டணும் எல்லாரும். நல்லா ஓட்டிக்க, பெரிய கம்மா. ஏப்பா 5000 manjuvirattu மாடு விடலாம். அதுல ஓட்டுகார். முதலாவதாக மருங்கூர் நாச்சியார் நாட்டாணி சூர்யா பிரதான். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் இளையானூர் அடைக்கப்பட்ட நினைவாக மாவேரி ராமன்.
இறங்குடா டேய்.
மூன்றாவதாக பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்
ஏய் இறங்கு இறங்கு.
மஞ்சக்கரை முத்துராச தேவர் நயன்தாரா.
அவனே இறங்கிட்டான்.
என்னாச்சு? மைக் வண்டி இந்த சைடுல போய் கம்பு கட்டு போயிருப்பியா? இப்படியே வந்து நிப்பாட்டிட்டு திருப்பிக்கலாம். அப்புறம் நேராக போயிரு, எங்கிட்டு திருப்ப வேண்டாம், நேரா போய் உள்ள போட்டுக்கே போ. முதநாடு மருங்கூர் நாச்சியார் நாட்டாணி சூர்யா பிரதான். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் இளையானூர் அடைக்கப்பன் சேர்வர் நினைவாக மாவேரி ராமன்.
ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டு.
மூன்றாவதாக மஞ்சக்கரை முத்துராசு தேவர் நயன்தாரா பெரிய கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஓட்டிக்கிட்டே இரு, ஓட்டிக்கிட்டே இரு. நிப்பாட்டு.
மூணு மாடு தனியா. வீடியோ பின்னாடி போங்க, லெப்ட் ஓரக்கட்டு.
ஏய்
மாடெல்லாம் வந்து டக்குன்னு திருப்பி முன்னாடி கொண்டாந்துரு.
போகணுமா அப்படி? இந்தா வந்துருச்சா?
அப்படின்னு பாரு.
சரி போ, திருப்பு. போயிட்டானா?
பேரே இல்லாம போயிட்டு.
ஏய் போடா, பின்னாடி பின்னாடி போடா.